தென்னை மரத்தை ஒட்டி இது மரூசியஸ் சொல்ற பைனாப்பிள் அன்னாசி. இந்த தென்னை மரம் உரக்கிடங்கு வரப்புல நடவு செய்து அன்னாசி மட்டும் நடல, ஒரே உரக்கிடங்குல பாக்கு, மிளகு, செவ்வாழை, சேலக்கிழங்கு இவ்வளவு இந்த உரக்கிடங்குல நட்டிருக்கோம். தென்னை மரத்துக்கு காண்டாமிருக வண்டையும் கட்டுப்படுத்துற தன்மை உண்டு. இப்ப இது வந்து நம்ம வெயிட் போட்டோம், ஏறக்குறைய ஒன்றரை கிலோ இருக்கு. இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான டேஸ்ட், செம டேஸ்ட் தான். பசுமை பூமியால் மேம்படுத்தப்பட்ட மரூசியஸ் என்ற பழம். தயவு செய்து உங்க வீடா இருக்கட்டும், தோட்டமா இருக்கட்டும், அன்னாசியா இந்த கன்றுகள் தேவைப்படுறவங்க நம்ம பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சி பண்ண கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்ல நம்ம பசுமை பூமியில நிறைய கன்றுகள் இருக்கு. அதை ஆர்டர் செய்து தென்னை மர விவசாயிகள் மட்டும் இல்லாம பழங்கள் தேவைப்படுறவங்க, கன்றுகள் தேவைப்படுறவங்க நம்ம பசுமை பூமியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.